அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்து. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, இந்த நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு திக்ர், அது என்ன திக்ருங்கிறது இன்ஷால்லா நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். அல்லாஹ்வோட தூதர் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது கேட்டிங்கன்னா, இந்த ரஜப்பு மாதம் அவ்வளோ ஒரு கண்ணியம் புரிந்திய மாதமாகவும் அல்லாஹ் சுபஹானத்தால தன் திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு சிறந்த மாதமாகவும் இருக்கிறது. இது அல்லாஹ்வுடைய மாதமாகவும் பரக்கத் பொருந்திய மாதமாகவும் இருக்கிறது. இந்த மாதத்தில் நம்ம என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களாக இருக்கணும். நம்ம என்ன தான் நமக்கு தெரிஞ்சும் நம்ம நினைப்போம், நம்ம எந்த பாவமும் செய்யலை, நம்ம யாருக்கும் எதுவும் செய்யலைன்னு. ஆனால் நம்ம அறியாமலே நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய பாவங்களை நம்ம செய்யக்கூடியவங்களாக இருக்கோம். அதனால நம்ம என்ன செய்யணும், இந்த ரஜப்போட மாதத்தில் நம்ம அல்லாஹ்விடத்தில் அஸ்து அதாவது இஸ்திக்ஃபார், அதாவது அஸ்தஃபிருல்லாஹ் அலீம் அப்படிங்கிற திக்கரை நம்மளால் எவ்வளோ முடியுமோ நம்ம ஓதி ஓதி என்ன செய்யணும், அல்லாஹ்விடத்தில் நம்ம பாவ மன்னிப்பு கேட்டு நம்ம அல்லாஹ்விடத்தில் போ அல்லாஹ் நம்மளை பொருந்தக்கூடிய ஒரு அடியான நம்ம இருக்கணும். அல்லாஹ் சுபஹானத்தாலா ஒரு அதாவது ஒரு நபியோட கூட்டத்தை, அதாவது ஆது ஒரு கூட்டத்தை அழிக்க நாடின போது, அதாவது யூனுஸ் நபி மீன் வயித்துல இருந்தாங்கன்னா அந்த நபியோட கூட்டத்தை அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான், அழிக்க நாடுறான். அப்போ அந்த மேகங்கள் கரு மேகமாக சூழ்ந்து அந்த அந்த சூழ்நிலையை பார்த்த அந்த மக்கள் உடனே என்ன செய்கிறாங்க, சஜிதாவில் உளுந்து, யா அல்லாஹ், அதாவது யூனுஸ் நபி கொண்டு வந்த அந்த மார்க்கத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம், உன்னை இறைவனாக நாங்கள் ஏற்றுக்கிறோம், எங்களை மன்னிச்சிருன்னு சொன்னோன்னே அல்லாஹ்வோட கோபம் எவ்வளோ இருந்துச்சு தெரியுமா? அந்த கோபமே அவங்க கேட்ட அந்த இஸ்திக்ஃபார் பாவ மன்னிப்புனால அல்லாஹ் சுபஹானத்தை என்ன செய்கிறான், அந்த அழிவை அழிவை தராமல் அந்த மக்களை பாதுகாத்தானா. சுபஹானல்லாஹ். இப்போ நம்மளே பாருங்கள், ஒருத்தர் மேலே பயங்கரமான கோவத்தில் இருப்போம், அவங்கள மன்னிக்கவே கூடாது, அவங்க மூஞ்சிலே முழிக்கக்கூடாது, அவங்கள நம்ம மரணித்தா கூட நம்ம மரணத்துக்கு அவங்க வரக்கூடாது, நம்ம அவங்க மரணத்துக்கு போகக்கூடாது. அந்த அளவுக்கு அவங்க மேலே நம்ம என்ன செய்வோம், மிகவும் கோபமாக இருப்போம், அவங்க மூஞ்சிலே முழிக்கக்கூடாதுன்னு. ஆனால் அவங்க நம்மகிட்ட வந்து, நான் தெரிஞ்சு ஏதோ பேசிட்டேன், என்னை மன்னிச்சிரு, இனிமேல் நான் அந்த மாதிரி பேச மாட்டேன், எனக்கு அல்லாவுக்காண்டி மன்னிச்சிரு, என்னை இனிமேல் இந்த இந்த ஒரு தடவை என்னை மன்னிச்சிருன்னு அவங்க ரெண்டு மூணு தடவை கேட்டாங்கன்னா நம்ம மனசு எப்படி ஒரு இளைக்கிறது மனிதராய் நம்மளே. அப்போ அகிலத்தையும் படைத்த அல்லாஹ் சுபஹானத்தாலா அவன் மிக கிருபையாளன். நம்ம ஏதோ ஒரு தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அது நமக்கு தெரியாது, நம்ம மனிதனாக அல்லாவுக்கு தெரியும். அப்போ நம்ம அல்லாட்ட, யா அல்லாஹ் நான் என்ன செஞ்சேன் ஏது செஞ்சேன் எனக்கு தெரில, நான் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிஞ்சும் அறியாமலும் செய்த எவ்வளவோ தப்பு என்கிட்ட இருக்குது, அது நீ எல்லாத்தையும் நீ மன்னிப்பாயா, உனக்கு பிடித்த அடியானா என்னை மாற்றுவாயின்னு துவா செஞ்சுட்டு நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளோ தூரம் முடியுதோ அத்தனை தூரம் என்ன செய்யலாம், அல்லாவிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவங்களா இன்ஷா அல்லாஹ் இருக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நான் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நபி, நான் அல்லாவிடத்தில் அவங்க சொர்க்கவாதினா நபினா சொர்க்கவாதிக்குரியவங்க, முன்பின் பாவம் மன்னிக்கப்படும். அவங்களே ஒரு நாளைக்கு எழுபது முறை அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டாங்களாம். அப்போ நம்மலாம் ஒரு நாளைக்கு எத்தனை முறை கேட்கணும்? நம்ம ரஜப்பு மாதத்தை வந்துட்டோம், இப்போ இருந்தே நம்ம ரமலானுக்கு தயாராகக்கூடியவங்களாக இருந்து அல்லாஹ்விடத்தில் அதிக அதிகமாக என்ன செய்யணும், இந்த ஒரு இஸ்திஃபாரை நம்ம ஓதிக்கிட்டே இருக்கணும். அப்போ அல்லாஹ் நமக்கு கொடுக்க வேண்டிய ஞாபகத்துகளையும் பரக்கத்துகளையும் என்ன செய்வான், கொண்டு கொடுத்தே இருப்பான். அதை விட்டுட்டு நம்ம தேவையில்லாத ஈடுபாடுகளை ஈடுபடுவதை விட்டு விட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம என்ன செய்யணும், இந்த இஸ்திஃபாரை அதிக அதிகமாக ஓதணும். அல்லாஹ் சுபஹானத்தில் இதை ஓதக்கூடிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு.